கவர்னர் மீது உச்சநீதிமன்ற அவமதிப்பான், வழக்கு போட போகிறாங்க. முதல்ல இவர் திருமா வந்து பேருக்கு எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்ம்பார். ஆனால் அம்பேத்கர் உருவாக்கின அரசியல் சட்டத்தை மீறினான் அவன் உச்சநீதிமன்றமே. ஆனால் உச்சநீதிமன்றத்துக்கு தான் ஆதரவு கொடுக்குறாரு. நம்மை போல் நம்மெல்லாம் வந்து அம்பேத்கர் உருவாக்கின இதை வந்து அரசியல் சட்டத்தை மீறுறது தப்பு, அந்த மனுஷன் நல்லதுக்காக மனசாட்சிப்படி எழுதிட்டு போயிட்டார், அதைத்தானே நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறோம். ஆனால் அம்பேத்கர் பேர் சொல்லி கட்சி நடத்துகிற ஆளுங்க பூராமே அதை எதுக்குறாங்க. அம்பேத்கர் சட்டமாவது மண்ணாங்கட்டியாவது திமுக கூட்டணிக்கு ஆதரவாக இருந்தால் அது எதாக இருந்தாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது. இப்போ என்ன சொல்கிறாங்க, திருமாவளவன் கவர்னர் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஊட்டியில் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துகிறார். அதில் துணை ஜனாதிபதி வந்து தொடங்கி வைக்கிறார். இதுதான் செய்தி. இதுக்கு திருமாவளவன் சொல்கிறாரு, கவர்னர் எப்படி நடத்தலாம், நீ வந்து உச்ச நீதிமன்றத்தை மதிக்கலை, உச்ச நீதிமன்றம் சட்டத்தை அரசியல் சட்டத்தையே மதிக்கலை, அதை விட்டாங்க, நீ உச்ச நீதிமன்றத்தை மதிக்கலை, சரி, அதனால் வந்து கவர்னர் வந்து அங்கே மாநாடு நடத்துகிறதே தப்பு. சரி, ஏன்னு கேட்டால் முதலமைச்சர் தான் வேந்தரான், கவர்னர் நீ வேந்தரே இல்லை, எப்படி நடத்தலாம் அப்படிங்கிறாரு. அப்படின்ட்டு உங்கள் மேலே உச்ச நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுவாங்கிறார். யார் நம்ம இந்த மலத்தை ஊற்றுனார் சவுக்கு சங்கர் வீட்டில் செல்வ பெருந்தகை, அவர் நான் வழக்கு போட போகிறேன்ட்டு உச்ச நீதிமன்ற அவமதிப்பை கவர்னர் செய்து வழக்கு போடுறதுக்கும் உங்களுக்கு முதல்ல டம்மி போஸ்ட்டு, ஏதாச்சும் வழக்கு போடுறதுன்னா அங்கே கேட்கணும், காங்கிரஸ் தலைமையை கேட்கணும். ஒரு மாநில தலைவர் காங்கிரஸ் தலைமை அனுமதி கொடுக்காம நீங்கள் வழக்கு போட முடியாது. வழக்கு போடுறதுன்னா அவங்க தான் முடிவு செய்வாங்க. ஊரை ஏமாத்துறீங்களா, ஏதோ வழக்கு போடுங்க. கி வீரமணி அவர் வேறு கத்துறார். கி வீரமணின்னா யாருன்னு தெரியுதா? பிராமணர்களை ஒழிப்பேன் அடிப்பேன்னு சொல்லிட்டு தனது சொந்த லாபத்துக்காக பிராமண பெண்மணி ஜெயலலிதா காலில் விழுந்து சலுகைகளை அனுபவித்தார். அந்த வீரமணின்னு சொல்கிறார், கவர்னரை விடமாட்டோம், உச்ச நீதிமன்ற அவமதிப்பு அப்படி. சரி, இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஒரு வேணும் உச்ச நீதிமன்றத்துக்கு போக முடியாது. ஏன்னா யாருமே இந்த சட்டத்தை பற்றியே ஒருத்தருக்கும் தெரியலை, திருமாவளவனு கூட தெரியலைங்கிறது வேதனை. உங்களுக்கு சட்டத்தை பற்றி ஒன்று, இந்த சட்டம் வந்து இந்த மசோதாவை stalin எப்படி அனுப்பி வச்சார், இப்போ எப்படி வந்து அதுக்கு வந்து இது கிடைச்சிருக்கு, அனுமதி கொடுத்தது சுப்ரீம் கோர்ட். இந்த சட்டமே தப்பு, சுப்ரீம் கோர்ட்டை கொடுத்த இது வந்து செல்லாது, அரசியலமைப்படி செல்லாது.
படித்தவங்க எல்லாத்தையும் போய் கேட்டுக்கங்க. கவர்னர் கொடுக்க வேண்டிய சம்மதத்தை உச்சநீதிமன்றம் கொடுப்பதற்கு அரசியல் சட்டத்தில் இந்த விஷயத்துக்கு இடமில்லை. மற்ற எதையாச்சும் நீங்கள் நீதியை நிலைநாட்ட வேறு எதையாச்சும் பண்ணிக்கலாம். அதுக்காக நீதியை நிலைநாட்ட சுப்ரீம் கோர்ட்டில் சொன்ன விஷயங்களெல்லாம் ஓவர்லுக் பண்ணுறதுக்கு, அதை மீறுவதற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இல்லை. அப்போவே சொன்ன அந்த சட்டம் செல்லாது. சரி, ஏதோ சொல்லிட்டாங்க சட்டத்தை. என்ன, ஏன்னா ஒரு முதுகெலும்பு இல்லாத மத்திய அரசாங்கம் உட்காந்துருக்காங்க, தன்னுடைய அதிகாரத்தை விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. ஏதோ ஒரு ஆம்பளை துணை ஜனாதிபதி எதிர்ப்பு குரல் கொடுத்தார். என்ன பார்லிமெண்ட்டெல்லாம் நீங்கள் வச்சுக்குவீங்களா? ஒரு பாஜக எம்பி முதுகெலும்புள்ள ஒரு பாஜக எம்பி குரல் கொடுத்தார். பாஜக அரசு இதில் எதுவும் பண்ணாதுன்னு வைங்க. சரி, அனுமதி கொடுத்துட்டாங்க. அனுமதி சரியா அப்படிங்கிற கேள்வி. இவர் சொல்கிறாரு, நான் தான் வேந்தர், எப்படி கவர்னர் சொல்லிட்டாரு நான் தான் வேந்தர். ஏன் சொன்னார்? அவர் என்ன, அவருக்கு இப்போ சட்டம் தெரியாமல் இருக்குமா? அவர் சொல்லிட்டார் நான் தான் வேந்தர். இதில் நடந்தது என்னென்னா, stalin இந்த மசோதாவை நிறைவேற்றும் போது கவர்னர் வேந்தர் என்பதற்கு பதிலாக இனிமேல் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான் பல்கலைக்கழகங்களின் வேந்தர் ஆவார் அப்படின்னு சட்டத்தில் திருத்தி இருக்கணும். stalin அவருக்கு படிக்க தெரியாது, கீழே இருக்கிறவன் கோட்டை விட்டான். அவன் என்ன போட்டிருக்கான் சட்டத்தில், வேந்தர் யார் அப்படின்னா அவன் சொல்லியிருக்காங்க, வேந்தர் இனிமே துணைவேந்தரை கவர்னர் நியமித்தார், இப்போது அரசாங்கம் நியமிக்கும் அப்படின்னு போட்டார். அரசாங்கம்னா யார்? மந்திரி நியமிப்பாரா? தலைமைச் செயலாளர் நியமிப்பாரா? யார் அரசாங்கம்னா முதல்வர்னு போட்டிருக்கணும். இனிமேல் கவர்னர் போட்ட நியமித்தார், இனிமேல் முதலமைச்சர் நியமிப்பார்ல உன் சட்டத்தில் போட்டிருக்கணும். முதலமைச்சர்னு போடாமல் அரசாங்கம் நியமிக்கும்னா யார் அரசாங்கம்? அப்போ அவர் கவர்னர் வேந்தராக இருந்தார்ல, கவர்னர் வேந்தருக்கு பதிலாக இனிமேல் முதலமைச்சர் தான் வேந்தர்னு சட்டத்தில் போட்டிருக்கணும். கோட்டை விட்டீங்களே stalin, பாவம் கோட்டை விட்டீங்களே. அப்பா கூட்டணி கட்சி எல்லாம் போய் சட்டத்தை படிங்கப்பா. 2023 இந்த ஆங்கில முரசொலி பத்திரிகையான ஹிந்துவில் இதை எழுதியிருக்கான் உங்கள் பத்திரிகையிலேயே. என்ன அனுப்பின மசோதாவில் கோட்டை விட்டார, முதலமைச்சர் இதில் வந்து இது வேந்தராக முடியாத, அது போடவே இல்லையே. யார் வேந்தருங்கிறதே போடலையேப்பா. வைஸ் சான்சலர் துணைவேந்தர் அப்பாயின்ட் பண்ணுறது அரசாங்கம்னு சொல்லிட்டீங்களே, முதலமைச்சர்னு சொல்லியிருக்கணுமே, கோட்டை விட்டீங்களே அப்படிங்கிறத அப்போவே இந்த ஆங்கில முரசொலி பத்திரிகை ஹிந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் கூட சில பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க, என்ன சட்டம் தெளிவாக இல்லையே, அதனால தான் கவர்னர் வந்து நான் தாண்டா வேந்தருங்கிறாரு. ஏன்னா நீ வேந்தர் யாருன்னே போடலையப்பா, நீ வந்து முதல்வர்னு போட்டிருக்கணுமே. அரசாங்கம்னு பொத்தம் பொதுவாக போட்டேன்னா அரசாங்கம் என்பது யார்? எல்லா அரசு ஆணைகளும் கவர்னரின் ஆணைப்படின்னு தான் வெளியில் வருது. அப்போ அரசாங்கங்கிறது கவர்னரா இல்லை முதலமைச்சரா? முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் இல்லை. முதலமைச்சர் மந்திரி சபை, பெரும்பாலான எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார், அவ்வளோதான். அப்போ கோட்டை விட்டீங்க, அதனால் அவர் அடிக்கிறார் கவர்னர், நான் தாண்டா வேந்தர். ஏன்னா நீ இந்த இப்போ சுப்ரீம் கோர்ட் போட்ட அந்த முட்டாள்தனமான சட்டத்திலையும் முதல்வர் தான் வேந்தர்னு இல்லையேங்கிறார். என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. அதனால தான் கவர்னர் நடத்துகிறார். கவர்னர் தான் வேந்தர். உங்கள் புது சட்டத்திலேயே நீங்கள் வேந்தர்னு போடல, கவர்னர் தான் வேந்தர். அதுக்கடுத்தது இப்போ இதில் போட்டாங்க, இனிமேல் துணைவேந்தர்களே அரசாங்கம் தான் போடும், போட்டுக்கோங்க. கமிட்டி போடுறாங்க. என்ன கமிட்டி? 3 பேர் குழு அமைப்பாங்களாம். குழு பூரா அவங்களுக்கு வேண்டியார். இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. யூஜிசின்னு இருக்குது, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் மத்திய அரசாங்கத்தில். இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகங்களுக்கும் அவங்க தான் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. யூஜிசி அங்கீகாரம் இல்லாவிட்டால் பல்கலைக்கழகங்கள் கல்லூரி கொடுக்குற டிகிரி செல்லாது. அதனால தான் அவங்க கொடுக்குறாங்க. அவங்க பண உதவியெல்லாம் பண்ணுறாங்க எல்லா கல்லூரிகளுக்கும். இன்ஸ்பெக்ஷன் கூட வருவாங்க, பரிசோதனை பண்ணுவாங்க யூஜிசி. அந்த யூஜிசி எல்லா மாநிலத்துக்கும் கையெழுத்து அது கடிதம் போட்டாங்க. எப்படின்னா, இனிமேல் துணைவேந்தர்களை நியமிக்கிற குழுவில் எங்கள் யூஜிசி தலைவர் அவர் சொல்கிற ஆளை நீ ஒரு குழுவில் ஒரு ஆளாக போடணும் அப்படின்னு போட்டான். stalin குரூப் என்ன பண்ணுறாங்க, அவன் வந்தால் நம்ம 10 கோடி வாங்க முடியாத, நம்ம சொல்கிற ஆளை அனுமதிக்க மாட்டானே அப்படின்னு அவங்கள ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து இன்னுமே நீங்கள் போட்டிங்கன்னா, நீங்களாக போட்டிங்கன்னா கல்லூரிகளுக்கு கொடுத்த அத்தனை அங்கீகாரத்தையும் ரத்து பண்ணிடுவாங்க யூஜிசி. அந்த பிரச்சனை இருக்கா? stalin அதை பற்றி யோசிச்சிங்களா? நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறேன், போன இதுவரை கவர்னர் தான் துணைவேந்தர்களை நியமித்தார். தமிழ்நாட்டில் படித்தவங்க நிறையா இருப்பீங்க, எல்லாருக்கும் சொல்கிறேன், கல்லூரி சம்மந்தப்பட்டவங்க, லெக்சரர், ப்ரொஃபஸர், நீங்கள் இவங்கெல்லாம் பிரின்ஸிபால்ஸ், நீங்கள் வந்து இவங்க விசி, அதாவது வைஸ் சான்சலர், துணைவேந்தர்கள் எத்தனையோ பேர் இருப்பீங்க. நீங்கள் அத்தனை பேருக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. போன தடவை கவர்னர் அத்தனை துணைவேந்தர்களையும் நியமித்தார். யார்கிட்டையாச்சும் எல்லார்ட்டையும் போய் நீங்கள் விசாரிச்சுக்கோங்க, ஒரு பைசா அதில் லஞ்சமாக பெறப்பட்டதா அப்படிங்கிறத நீங்கள் போய் விசாரிச்சுங்க.